இப்போ நம்ம கொல்லிமலையில் இருக்கிறோம். வழக்கமாக மே மாதத்தில் கொல்லிமலையில் இரண்டு நாட்கள் சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்துவோம். இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி இரண்டு நாட்கள் கொல்லிமலை டிராஃபிக் ராமசாமி ஐயா அரங்கத்தில் சட்டப்பயிற்சி வகுப்பினை பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு தொடர்பாக நம்முடைய பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சீனிவாசன், பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய மாநில கொள்கை பொதுச் செயலாளர் காந்திவாதி ரமேஷ் மற்றும் நம்முடைய நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு பணிகளுக்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். ஒரு சிறப்பான ஒரு சட்டப்பயிற்சி வகுப்பை கடந்த ஆண்டு நடத்தியது போல் மீண்டும் கொல்லிமலையில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் இந்த ஆண்டு கொல்லிமலையில் இரண்டு நாட்கள் சட்டப்பயிற்சி வகுப்பின் மூலமாக பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக வெளிவர இருக்கின்றார்கள். இந்த பயிற்சி வகுப்பினை உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவோடு சிறப்பாக ஏற்பாடு செய்ய நாமக்கல் மாவட்ட பத்து ரூபாய்க்கு நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வருகின்ற பதினெட்டு பத்தொம்போது மே மாதம் கொல்லிமலையில் பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக சட்டப்பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. இரண்டு நாட்களும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பயன்படுத்தி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும், பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய அரசின் நலத்திட்டங்கள் சரியாக அனைவருக்கும் கொண்டு சேர்க்க இந்த ஒரு பயிற்சி முகாம் வந்து சாதாரண குடிமக்களுக்கும் புரிந்து கொண்டு அந்தந்த ஊர் பகுதி மக்களுக்கு அரசோட நலத்திட்டங்கள் முழுமையாக வந்து சேர்ந்திருக்கா, அல்லது அந்த திட்டங்களை நாமல் எப்படி அந்த முழுமையாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழிகள் என்று இந்த பத்து ரூபாய் இயக்கம் நடத்தும் இந்த சட்டப்பயிற்சி முகாமில் கொல்லிமலையில் நடத்தப்பட உள்ளது. இந்த சட்டப்பயிற்சி முகாமானது ஒரு தனி மனிதனுக்கான தேவைகள் அரசு இயந்திரத்தின் மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறதா, அல்லது அந்த தனி மனிதனுக்கு தகுதியான அந்த இடத்தை பூர்த்தி செய்வதற்கான செயல்பாடுகள் நடைபெறுகின்றன என்று கண்காணிப்பதற்கும், மேலும் ஒரு கிராமத்திற்கு தேவையான விஷயங்கள் அரசினிடமிருந்து அந்த கிராமத்திற்கு வந்தடைகிறதா, அல்லது புதிதாக திட்டங்கள் வந்து அந்த கிராமத்திற்கு தேவைப்படுகிறதா என்பன உள்ளிட்டவை பல்வேறு வகையிலும் நாம் தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். இரண்டாயிரத்தி ஐ ஐந்தாம் ஆண்டு இந்திய குடிமக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு அதிகாரத்தை மக்கள் பிரதிநிதிக்கு கொடுத்தது போல ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அதிகாரத்தையும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் நமக்கு வழங்கியுள்ளது.
ஆகவே ஒரு இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனிநபராக இருந்தாலும் கூட ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒரு மக்கள் பிரதிநிதியாகவே இந்த சட்டம் அவர்களை வழிநடத்துவதற்கு உதவி செய்ய இருக்கிறது. ஆகவே இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் விழிப்புணர்வு இரண்டு நாள் முகாமில் கொல்லிமலையில் இயற்கையாக தங்கும் வசதியுடன் உணவு மற்றும் இதர ஏற்பாடுகள் செய்வதற்காக முன்பதிவு வந்து நீங்கள் செய்து கொண்டால் பயிற்சி ஏற்பாட்டாளர்களுக்கு முன் ஏற்பாடாக உதவிகரமாக இருக்கும். இந்த இந்திய தேசமானது இந்த இந்தியாவினுடைய ஒவ்வொரு குடிமக்களுக்கும் எந்த பகுதியில் இருந்தாலும், உதாரணத்துக்கு இந்தியாவினுடைய எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக, குறிப்பாக நாம் இருக்கிற இடத்துலேருந்து, நம்ம வீட்டிலிருந்தே இந்தியாவில் எங்கு என்ன நடக்கிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே வாய்ப்பு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம்தான். இந்த ஒரு சட்டத்தின் மூலமாக மட்டும்தான் எல்லா அதிகாரத்தையும் இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்துவதற்கு வழிவகை செய்துள்ளது. மற்றவையெல்லாம் சாதாரணமாக இருந்தாலும் கூட அதிகமான அதிகாரத்தோடு நாம் கேட்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆயுதம்தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். ஆகவே லஞ்சம் ஊழலற்ற ஒரு நாடாகவும் உருவாக்குவதற்கு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் முகாம் உங்களுக்கும் எல்லோருக்கும் பயன்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு காந்தியவாதி ரமேஷ். நன்றி, வணக்கம்.